வாங்க.
வந்துட்டோம்.
எக்ஸாம்லாம் எப்படி எழுதுனீங்க மேடம்? உனக்கு இன்னைக்கு ஈஸி தான். நீ எஸ்பியா எப்படி எழுதுன? ஈஸியாக இருந்துச்சா? மேம் வந்தாங்களா?
ஆமாம்.
குரூப் ஃபோட்டோ கேட்டியா?
மேமே கேட்டாங்க, இன்னொரு காசு தந்தாதான் கொடுப்பாங்க உங்களுக்கு.
என்ன சொன்னாங்க மேம் இதுக்கு?
நீ காசு கொடுக்கல
அப்படின்னு சொன்னாங்களா?
அம்மா, அவ்வளோவா இன்னொரு காசு கொடுக்கணும், முன்னொரு காசு கொடுத்தாங்க.
சரி, நாளைக்கு கொண்டு போய் கொடுத்தா கொடுப்பாங்களா? ஆ
இன்னைக்கு ஒரு பிள்ளை எடுத்து வந்துச்சு கொடுத்து.
கொடுத்தாங்களா? சரி, அப்போ நம்ம நாளைக்கு கொடுக்கலாம், வாங்கிட்டு வந்து.
இன்னைக்கு ஜாப் இருக்கு, கொடுத்துருக்குவேன்.
நீ தான் கொடுத்தா வாங்க மாட்டாங்கன்னு சொன்னேன், அதனால தான் கொடுத்துடல. சரி, நாளைக்கு கொடுத்து வர்றேன்.
ஜாப் எனக்கு வேணும், நான் கையிலே வச்சுக்கிறேன்.
ம், ஜோப்பு
இல்லைனா
இல்லைன்னா உல்ஃபாட்ட கொடுக்குறேன்.
புசுக்கு நான்.
சரி, பத்திரமா வச்சு போய் மேம்கிட்ட கொடுத்துறேன். எப்படி எழுதுன? ஈஸியாக வந்துச்சா? எல்லாமே எழுதுனியா எக்ஸாமில்?
ஆ ஆ
ம்,
கரெக்டாக 6 மணிக்கு
ஆ, என்னது?
கட் பண்ணி.
ஏன் அப்புறம் என்ன பத்தாது? அவ்வளோ நேரம் ஒன்றுச்சு. ஏன் எஸ்பியா பத்தாது? போதும் தானே கண்ணு? நல்லா இருந்துச்சு தானே? நைட்டு அந்த போர்வை பொத்தம் குளிரில் தானே? ம், குளிர்ணுமா?
எனக்குள்ள வரணும் கொஞ்சம் கொஞ்சம்.
குறுக்கிட்டு அப்புறம் படுத்திருப்ப. சொல்லுங்க. அப்புறம் காலில் புண்ணு வலிக்குதா?
ஆ, ஆள் இருக்காங்க,
வாயில் நெகத்து. ஆ,
அம்மா சொரியுது இங்கெல்லாம்.
ஆள் இருக்காங்க.
வந்துட்டாங்க.
அவங்க அம்மாவுமா
இப்போ பாருங்க, அமுத்தி பார்த்தா அமுத்தி பண்ண இங்கே
சொரியாத, எண்ணெய் தடவணும்.
ஆளை காணோம்.
வால்.
போய் கேட்டு வா. கேட்டு வரியா?
அம்மா இங்கே புண்ணு வந்துச்சு, சரியா போச்சு.
ம், ஆமாம், சொரியக்கூடாது கண்ணு.
அதுமா இங்கேயும் ஒருத்தர் இங்கே இங்கெல்லாம் இருக்கு.
அரிச்சதுன்னா எண்ணெய் தடவணும். புண்ணு ஆறுறதுக்கு தான் அரிக்கும்.
ஆ ஆ அரிக்குதே
போய் குளி. வேக்குதில்ல.
அரிக்குதே
எப்படி
அரிக்குதே.
ஆ ஆ அப்படின்னு அவ சொல்லி.
அப்படிதான் சொன்னேன். நாங்களாம் பரவச பற்றி.
ஹஹஹா, பரவச உலகம் பாருங்களா.
நீங்க வாங்க.
அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க கண்ணு. ஒன்லி இது ஸ்டூடெண்ட் மட்டும்தான்.
இப்போ மேம் மட்டும்
மேம் உங்களுக்கு பாதுகாப்பு கூட வருவாங்க, உங்களை பார்த்துக்க.
அதான் காணி இருக்காரு.
மேம் கூடயே இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது, சரியா?
பிள்ளைங்க கூட நான் பிள்ளைங்க கூட போவேன்.
இதுதான் பிள்ளைங்க கூட போனாலும் மேம் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் இருக்கணும்.
மேம் லைன்
எங்களுக்கு மேம் அடியால தெரியாதா? மூஞ்ச பார்த்தாவே.
அடையாளம் தெரியும், இருந்தாலும் அங்கே எங்கேயாவது போயிட்டோன்னா என்ன பண்ணுறது?
மூஞ்ச பாருங்கள எப்படி சொல்லுது. ஓ
<laughs>
நான் பைக்கில் ஏறினோம்.
ஏறு, தாத்தா பைக் வரும், தாத்தா பைக்கில் ஏறு.
இந்த
இது வேணாங்கண்ணா, இத்தனை நாள் ஏறினல்ல.
ஏஸ்பியா, நேற்று எப்படி யோசிச்சு ஏதாவது சொன்ன? இன்னைக்கு ஏதாவது யோசிச்சு சொல்லு.
என்னது? என்னது?
இருந்தா வருங்க.